نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஷாபானுடைய இறுதி ஜும்மா ரமலானை எதிர்பார்த்த வண்ணமாக நாம் எல்லாம் இறை இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதம் இதனுடைய சிறப்புகள் ஒவ்வொரு ஆண்டிலும் ரமலான் முழுக்க நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். இதனுடைய சிறப்புகள் சொல்லி முடிக்க முடியாத அளவு அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுக்கு சிறப்புகளை கொடுத்திருக்கிறார். ரஜபுடைய மாதம் வந்துவிட்டாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இப்படி துவா கேட்கும்படி சொன்னார்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த துவாவை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் பல்லிக்னா ரமலான் என்பதாக, யா அல்லாஹ் ரஜபுலையும் ஷஅபான்லையும் எங்களுக்கு பரக்கத்தை ரமலானை அடைந்து கொள்ள செய் என்பதாக ஒவ்வொரு நாளும் நாமும் துவா செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நபி அவர்கள் நமக்கு இப்படிதான் சொல்லி காட்டினாங்க. ஏன்னா இதனுடைய மகத்துவம் என்னங்கிறத புரியணுங்கிறதுக்காக வேண்டி, எப்படி நம்ம இல்லங்கள்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு தேவைகள், ஏதாவது ஒரு நிகழ்வுகள் அப்படின்னா எப்படி ஒரு மாசம் 2 மாசம் முன்னாடி இருந்து தயாரிப்புகள் செய்கிறோமோ அதே போல ரமலானை அடைந்து கொள்வதற்கு ரமலானுடைய மாதத்தை நாம் பெற்றுக் கொள்கின்ற போது அந்த மாதத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதனுடைய மகத்துவம் என்ன என்பதை உணர்வதற்காக வேண்டி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 மாதங்களுக்கு முன்பே ரஜபில் இருந்த இந்த துஆவை நமக்கு கற்றுக் கொடுத்து நீங்க துஆவை ஓதுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்ம வீட்டு விசேஷங்களுக்காக வேண்டி எப்படி நாம் முன்கூட்டியே ஒரு 2 மாதம் 3 மாதம் முன்னமே தயாரிப்புகள்ல இறங்குறோமோ அதே போல இந்த ரமலான் நம்மை வந்து அடைகின்ற போது அதை அந்த மாதங்களை நாம் எப்படி பயன்படுத்தணும். இரவு காலங்களில் நின்று வணங்குவது, பகல் காலங்களிலே நோன்பு வைப்பது, சலவாத்துகள் ஓதுவது, தஸ்பீஹாத்துகள் ஓதுவது, திருமறை குர்ஆனுடைய தொடர்புகளை அதிகப்படுத்திக் கொள்வது, இப்படியான தேவைகளை நாம் அதிகப்படுத்தணும் என்பதற்காக வேண்டிதான் இந்த ஆர்வத்தை 2 மாதத்துக்கு முன்பிருந்தே நபி அவர்கள் நமக்கு ஊட்டுகின்றார்கள்.
அது மட்டுமல்ல, ஷாபானுடைய மாதத்தினுடைய இறுதி ஜும்மாவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எல்லாம் ஒன்று கூட்டி சொன்னாங்க, ஷஹ்ருன் அஸீம், வரக்கூடிய இந்த மாதம் இருக்குது ரமலானுடைய மாதம், அது ரொம்ப மகத்துவம் மிக்கது என்பதாக சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சொல்லி காட்டுட்டு அந்த மாதத்தினுடைய சிறப்புகள் எல்லாம், அந்த மாதத்திலே நாம அடையக்கூடிய நன்மைகளை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு பட்டியலிட்டு காட்டுகின்றார்கள். இந்த மாதத்தினுடைய தன்மை, இதிலே நாம் எந்த அளவுக்கு ஆர்வமாக நன்மைகளிலே ஈடுபடணும் அப்படிங்கிற நிகழ்வை சஹாபாக்கள் வாயிலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலிலே நாம் அறிகிறோம். அப்படியான ஒரு கண்ணியமான மாதம் இன்ஷா அல்லாஹ் இன்று மாலையோ நாளையோ நம்மை வந்து அடைய இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதற்கான தயாரிப்புகள், நம்முடைய உடல் அமைப்பு எல்லா சூழ்நிலையும் எல்லா நேரத்திலும் எதிர்கொள்வது என்பது சிரமம். இப்ப அதற்காக வேண்டிய முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை மற்றும் தேவைகளை முடித்து, இது எல்லாம் பலருக்கும் பலவிதமான நோய்களை எல்லாம் கொடுத்து இருக்கிறான், நடக்கதான் இருக்கு எல்லார்ட்டையும். அப்ப அதுக்கு தகுந்தாற் போல நம்ம மருந்து மாத்திரை எடுக்கணும். இது பகல்ல மருந்து மாத்திரை சாப்பிடாம இருந்தா ஏதாவது ஆகுதா என்ன, எல்லா நிகழ்வுகளையும் முன்கூட்டியே நம்ம பரிசோதனை செய்து இந்த மாதத்தை முழுமையாக அடைந்து கொள்வதற்கு நாம முயற்சி செய்யணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதுல தல்ஹத்துல் உபைதுல்லா அவங்க ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுறாங்க. இந்த மாதத்தினுடைய தன்மையை நம்ம விளங்கணும். இரண்டு சஹாபாக்கள் அந்தலூஸ், ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய அந்தலூஸ் என்ற ஊரிலிருந்து ரெண்டு சகோதரர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள், இஸ்லாத்துல இணைந்து கொண்டார்கள். அந்த இரு சகோதரர்களும் ஒரு நபர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் புரிந்து ஷஹீதாகிறார். இறை வழியிலே அல்லாஹுக்காக வேண்டி, மார்க்கத்தை உயர்த்துவதற்காக வேண்டி, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி உயிர் நீத்த தியாகி, உயிர் தியாகி ஷஹீது. ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்லி காட்டுவாங்க, அந்த ஷஹீதுடைய ஒரு துளி ரத்தம் பூமியில விழுவதற்கு முன்னால அவருடைய எல்லா குற்றங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அத்தனை பெரிய உயிர் தியாகி ஒரு போரிலே வீர மரணம் அடைகிறார்.
ஒரு ஆண்டுக்கு பிறகு அவரோடு இருந்த மற்றொரு சஹாபியும் ஒரு வருடத்திற்கு பிறகு அவருடைய சகோதரர் வஃபாத் ஆகிறார், இயற்கை மரணம். இப்ப தல்ஹத்து உபைதுல்லாஹ் சொல்றாங்க, நான் என்ன சொர்க்கத்தினுடைய வாசப்படியில நிக்கிற மாதிரி நான் கனவு காண்றேன். சொர்க்கத்துக்கு வெளியில அதனுடைய தலைவாசல்ல நான் நிக்கிறேன், அது போல என்னை நான் கனவுல பார்க்கிறேன். இந்த இரண்டு சகோதரர்களும் அவர் கூட நிக்கிறாங்க. இப்ப நாங்க மூணு பேருமே அங்க நிக்கிறோம், சொர்க்கத்துடைய வாசல்ல நிக்கிறோம். சொர்க்கத்து உள்ள இருந்து வந்த ஒரு மலக்கு ஒரு வருடத்துக்கு பின்பு இயற்கையா மௌத்தானார அந்த சகோதரரை உள்ள வாங்கன்னு அழைச்சிட்டு போறார் சுவர்க்கத்துக்கு உள்ள. நான் இந்த நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஆச்சரியம் ஒரு பக்கம். பிறகு கொஞ்ச நேரத்துக்கு பிறகுதான் அந்த உயிர் தியாகம் செய்த ஷஹீது இரண்டாவதாக அந்த மலக்கு வந்து அழைச்சிட்டு போறாங்க உள்ளர சுவர்க்கத்துக்குள்ள. நான் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சிறிது நேரத்துக்கு பிறகு வெளியில வந்த அந்த மலக்கு, உங்க நேரம் இன்னும் வரல, நீங்க போங்கன்னு என்னை அனுப்பிட்டாங்க. இந்த நிலையில என்னுடைய கனவு கலைஞ்சி நான் விழிச்சுக்கிட்டேன். இந்த நிகழ்வை நான் மற்ற தோழர்கள்ட்ட சஹாபாக்கள்கிட்ட இந்த நிகழ்ச்சியை பற்றி நான் சொல்லி காட்டுறேன். ரெண்டு பேர்த்தையும் நான் சொர்க்கத்தினுடைய வாசல்ல பார்த்தேன், நானும் அங்க நிக்கிறேன். ஒரு வருடத்துக்கு பின்பு இயற்கையா மௌத்தான அந்த சகோதரரை முன்னாடி சஹாபிய சொர்க்கத்துக்கு கூப்பிடுறாங்க. அல்லாஹ்வுடைய வழியிலே வீர மரணம் அடைந்த ஒரு ஷஹீது அவர் வெளியே நிற்கிறாரு. கொஞ்சம் ரொம்ப நேரத்துக்கு பிறகு வந்துதான் அந்த அவரை இரண்டாவதாக தான் சொர்க்கத்துக்கு அழைக்கிறாங்க. பிறகு என்கிட்ட உனக்கு இன்னும் நேரம் வரல போன்னு சொல்லிட்டாங்க, நான் வந்துட்டேன் அப்படின்னு இந்த நிகழ்வை அந்த சஹாபி சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்றாங்க. இப்ப கேள்விப்படும் போது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் தானுங்களே. ஏன்னா ஷஹாதத்துடைய அந்தஸ்தை பத்தி சஹாபாக்கள் விளங்கி இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி இருக்கிறாங்க. அதனால சஹாபாக்கள் எந்த நிலையிலும் ஏதாவது ஒரு யுத்தமானால் முன்னிலைப்படுத்திக்குவாங்க. அல்லாஹ்வுடைய வழியிலே ஷஹீத் ஆகிறதுக்கு விரும்பியவங்க சஹாபாக்கள். அப்ப சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், ஷஹீது தானே முன்ன போகணும், அல்லாஹ்வுடைய வழியில உயிர் தியாகம் செய்த அந்த நபர் தான் முன்ன சொர்க்கத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கணும். ஆனா ஒரு வருஷத்துக்கு பிறகு வஃபாத்தான ஒரு முன்ன போறாரு. ஷஹீத் அல்லாஹ்வுடைய பாதையில உயிர் தியாகம் செய்த தியாகி இரண்டாவதாக அழைக்கப்படுறாங்க என்பது அது ஒரு ஆச்சரியமான நிகழ்வா இருக்குது சஹாபாக்களுக்கு. இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்லப்பட்டு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, தோழர்களே, இதுல உங்களுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குது?
நீங்க ஆச்சரியப்படுவதற்கு இதுல என்ன இருக்குது? ஒரு வருடத்துக்கு பின்னால ஷஹீதா மௌத்தானாரே அந்த சஹாபி ஒரு வருட காலம் இபாதத்து செய்திருக்கிறார். ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகை. அப்ப எத்தனை ரக்காத்துகள் அவர் தொழுது இருப்பார்? ஒரு மாதம் ரமலானுடைய நோன்பை வைத்திருக்கிறார். அவரை விட இவரு ஒரு மாசம் நோன்பு கூடுதலா வச்சிருக்கிறார். எத்தனையோ தான தர்மங்கள் அவர் செய்து இருக்கலாம். இப்படியாக அவரை விட இவர் அதிக நன்மைகளை தேடி இருக்கிறார் இந்த ஒரு வருட காலத்துல. அதனால நன்மை கூடுதல், இவர் உள்ள போயிட்டாரு முன்னாடி ஷஹீது இரண்டாவது அழைக்கப்படுகிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலான் நோன்பினுடைய சிறப்புகளை பற்றி சொல்கின்ற போது இப்படி உண்டான நிகழ்வை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரியவர்கள். அப்படின்னா இந்த ரமலான் எவ்வளவு உயர்ந்தது. ஆனா இன்னைக்கு நம்மள நிறைய பேரு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு நிகழ்வுக்காக வேண்டி எனக்கு பிரஷர் இருக்குது, எனக்கு பிபி கூடிடும், எனக்கு சுகர் கூடிடும், நான் அப்படியே உடனே சுருண்டு விழுந்துருவேன் அப்படின்னு நோன்பு வைக்காம நாம காரணம் தேடிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு நோன்புடைய மாண்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் ஒரு நோன்பை வேண்டும் என்றே விட்டு விட்டார், எந்த காரணமும் இல்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவதுமா ஒரு நோன்பை விட்டுட்டார். அவர் காலமெல்லாம் நோன்பு வைத்தாலும் இந்த ரமலானுடைய ஒரு நோன்புக்கு ஈடாகாதுன்னு நாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுபஹானல்லாஹ். அப்படின்னா இந்த ரமலானுடைய நோன்பு என்பது எவ்வளவு மாண்புக்குரியது, எத்தனை மகத்துவம் மிக்கது என்பதை புரியணும் சகோதரர்கள், கண்ணியத்துக்குரியவர்களே. சில நேரங்கள்ல டாக்டருடைய அட்வைஸ் இருக்கும், உங்களுடைய உடல் ரொம்ப பலகீனமா இருக்குது, நீங்க நோன்பு வைக்காதீங்க, பட்னி கிடந்தீங்கன்னா உங்களுக்கு ஆகாது, உங்களுடைய உடல்ல இந்த நோய்கள் இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டை போட்டு இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இந்த நேரத்துக்கு இந்த மருந்தை சாப்பிடணும், இதை சாப்பிடணும் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலை கொடுத்திருப்பாங்க. உண்மையில அது தகுதியாக இருக்குமானால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு வேணா மார்க்கம் அனுமதிக்குது. அதே நேரத்துல ஃபமன் கான மின்கும் ஷஹர ஃபல் யசும், அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், யார் இந்த ரமலானை நல்ல நிலையில அடைந்து கொள்கிறார்களோ அவர்கள் இந்த மாதத்திலே நோன்பு வைக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா சிலருக்கு மார்க்கம் விதி விலக்கு கொடுக்குது. யாரு? கர்ப்பஸ்திரீ, கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள், அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள், நீண்ட தூர பயணி, சஃபராளி, நீண்ட தூர பயணி, இனிமே அவர் சுகமே பெற மாட்டார், கடுமையான நோயிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு சுய நினைவு இல்லை, அல்லது சுய நினைவு இருந்தாலும் நோன்பு வைக்கக்கூடிய சக்தி இல்லை, அல்லது அவர் அறிவற்றவரா போயிட்டார், பைத்தியமா இருக்கிறார். இந்த மாதிரி நபர்களுக்கு தான் மார்க்கம் அனுமதி வழங்குது நோன்பை விடுவதற்கு, நோன்பு வைக்காமல் இருப்பதற்கு. கண்ணியத்துக்குரியவர்கள், நாம எந்த லிஸ்ட்ல இருக்கோம் நம்ம தான் யோசிக்கிறோம். அல்லாஹ் நமக்கு இந்த சக்தியை கொடுத்திருக்கிறான்.
அது மட்டுமல்ல, இந்த நோன்பை வைக்கக்கூடியவர்களுக்கு ரையான் என்ற ஒரு சுவர்க்கம் இருக்குது. அந்த சுவர்க்கத்தில அந்த வாசல் வழியாக அந்த நோன்பாளிகள் மட்டுமே அழைக்கப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நோன்பாளிகளை கண்ணியப்படுத்துகின்றான். அப்படியான ஒரு மாதம் இன்ஷா அல்லாஹ் நம்மை அடைய இருக்கிறது கண்ணியத்துக்குரியவர்கள் சகோதரர்களே. அதனால சாதாரண சின்ன சின்ன செய்திகளுக்கெல்லாம் சாக்கு போக்குகளை சொல்லிட்டு, இல்ல ஏதாச்சும் நம்ம ஒரு ஃபிதியா கொடுத்துருவோம், என்ன ஒரு நோம்புக்கு 2 வேளை உணவு, மிஞ்சி போனா என்ன ஒரு 100 ரூபாய், ஒரு 3000 ரூபாய் நம்ம செலவு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கடமை நீங்கிருச்சுன்னு நம்ம விளங்குறோம். அது யார் கொடுக்கணும்? கஃபாரா, தண்ட குற்றம் யார் கொடுக்கணும்? நோன்பே அவரால் வைக்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு பலகீனம் ஆயிட்டார், அல்லது சுய நினைவே இல்லாமல் இருக்கிறார். இனி அவருக்கு சுய நினைவு வராது, மீண்டும் ஒரு பழைய நிலைக்கு வரவே மாட்டார். மௌத்து வரைக்கும் அவருடைய நிலை இதுதான், படுத்த படுக்கதான், அல்லது அவருக்கு இனிமே சக்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த அளவுக்கு வயது முதிர்ந்து போயிடுச்சு. அப்படிப்பட்டவர்கள், கடுமையான நோயில பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க தான் என்ன செய்யணும்? நோன்புக்கு பகரமா நோன்பு வைக்க முடியலன்னா அந்த 30 நோன்புக்கு உண்டான பகரத்தை நம்ம கொடுக்கலாமே தவிர, நல்ல நிலையில இருந்துகிட்டே 10 நோன்பு வைக்கல, 5 நோன்பு வைக்கல, நம்ம அதுக்காக வேண்டிய ஒரு சதக்கா கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்தோம்னா அது பொருத்தமே இல்லை, அது ஈடாகாது சகோதரர்கள் கண்ணியத்துக்குரியவர்கள். அதை அறியாமலே நம்ம என்ன செய்யறோம்? ஒரு காமட்டு அரிசி வாங்கி கொடுத்துருவோம் ஏழைகளுக்கு, ஏதாவது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவோம், அல்லது ஏதாச்சும் பணமா கொடுத்துருவோம், அல்லது மரசாக்களுக்கு ஏதாச்சும் டொனேஷன் போட்டுருவோம், அப்ப நம்ம நோன்பு அதுக்கு பகரமாயிடும் அப்படின்னு நம்ம விளங்கி இருக்கிறோம். ஆனா மார்க்கம் அப்படி சொல்லவே இல்லை, அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படி வழிகாட்டவே இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யார் அந்த மாதத்தை அடைந்து கொள்கின்றீர்களோ அவங்க கண்டிப்பா நோன்பு வைக்கணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மேலே சொன்ன அந்த விதி விலக்குள்ள நபர்கள் மட்டும்தான் அதிலிருந்து விதி விலக்கே தவிர மற்ற எல்லாரும் நோன்பு வைத்துதான் ஆகணும். சில காலங்கள்ல குளிர்காலத்துல வரும், கோடையில வரும், மழை காலங்கள்ல வரும். ஆக மாறி மாறி இந்த தன்மை இந்த ரமலான் நம்மகிட்ட வந்துட்டு தான் இருக்குது ஒவ்வொரு ஆண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தராவீஹ் தொழுகையினுடைய சிறப்புகள், ரமலானுடைய சிறப்புகள் அதிகமா நமக்கு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தராவீஹ் கடமையாக்கப்படுறதுக்கு முன்னால அவங்க மட்டும் தனியா போய் தொழுகிறாங்க, மஸ்ஜித் நபியில தொழுகிறாங்க. சில சஹாபாக்கள் யதார்த்தமா பார்த்தவங்க நபி தொழுகிறாங்கன்னு பின்னாடி போய் நின்றுக்கிட்டாங்க. ரமலானுடைய இரவுல ரமலான் கடமை நோன்பு தொழுகை வந்து கடமையாக்கப்படலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது நஃபில் தொழுகிறாங்க, பின்னாடி நம்மளும் தொழுவோம், சஹாபாக்களும் போய் தொழுதாங்க. இந்த தொழுத 10 பேரும் அடுத்த நாள் என்ன செஞ்சாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நைட்டு தொழுதாங்க, இரவு தொழுகை தொழுதாங்க அப்படின்னு எல்லாம் அவர் 10 பேருக்கு சொன்னார். அந்த 10 பேர் இந்த 10 பேர் கூட 20 ஆயிடுச்சு. 2 நாள் பார்த்தாங்க, 3 நாள் பார்த்தாங்க, இருக்கிற ஜமாத் கூடுதல் ஆயிடுச்சு.
இருக்க இருக்க ஜமாத்து கூடுதல் ஆயிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்தாங்க, 5 வக்து தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்க நம்முடைய உம்மத்தின் மீது, இந்த தராவீஹும் கடமையாக்கப்பட்டு போனால் மக்கள் விட்டுட்டாங்க அப்படின்னா குற்றவாளிகளாக ஆக்கப்படுவார்கள், நம்முடைய சமுதாயத்துக்கு இது பெரிய சுமையா இருக்கும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, 4வது நாள் தொழுகைக்கு வரல. நபி அவர்கள் வீட்டிலேயே இருந்துகிட்டாங்க. சஹாபாக்கள் ஒவ்வொருத்தங்களா அப்படி போகிறது வர்றது கணைக்கிறது இப்படியாக ஒரு சமிக்கை கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து நபி அவர்கள் போகல. மறுநாள் சுபஹில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, தோழர்களே, உங்களுடைய கணைப்பு உங்களுடைய ஆர்வம் எல்லாமே எனக்கு தெரியும், தெரிஞ்சு எனக்கு தெரியாம இல்லை. எங்கே நான் வந்து அந்த தொழுகை வச்சு நீங்க பின்னாடி நின்று தொழுது தொழுகை கடமையாக்கப்பட்டு போகுமானால், தராவீஹ் தொழுகையும் உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்குமானால் நீங்க அந்த பரலை விட்ட குற்றத்துக்கு ஆளாகுவீங்க, உங்களுக்கு சிரமம் போயிடுங்கிறத கருதி தான், உங்களுடைய நலன் கருதி தான் நான் வெளியே வரல, தொழுகை நடத்தலைன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. ஆனா சொன்னாங்க, நான் அதை உங்களுக்கு சுன்னத்தாக்கி இருக்கிறேன், என்னுடைய வழிமுறை ஆக்கி இருக்கிறேன், அந்த இரவுகளை நீங்க நின்று வணங்குங்க, பகல் காலில் நோன்பு வையுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபியுடைய வஃபாத்துக்கு பின்னால ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு கிலாஃபத்துல சஹாபாக்கள் அங்கங்க 10 பேர் அங்கங்க 10 பேர் நின்று அப்படி இப்படி ஒரு இமாம் வச்சுக்கிட்டு அவங்கவுங்க தொழுகிறாங்க இரவு காலங்கள்ல ரமலான்ல. இப்ப அதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அவங்க சஹாபாக்கள் ஆங்காங்க நான் 10 பேர் 10 பேர் தொழுகிறாங்களே, இவங்க எல்லாம் ஒரு இமாமுக்கு பின்னால நின்று தொழுதாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. அப்ப அதுக்கு பிறகுதான் உமர் ரலியல்லாஹு அவங்க ஒரு ஹாஃபிலாவை ஏற்படுத்தி, ஒரு ஹாஃபிலுக்கு பின்னாலே குர்ஆனை தரவா ஓதக்கூடிய ஒரு ஹாஃபிஸ் ஒருத்தவங்களை ஏற்படுத்தி அவங்களுக்கு பின்னால எல்லா சஹாபாக்களையும் பின்னின்று தொழும்படியாக இந்த நிகழ்வை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவங்க தான் உண்டாக்கி கொடுத்தாங்க. இப்ப அவங்களுடைய ஹிலாபத்துல இருந்து தான் இந்த தராவி என்பது சுன்னத்தாக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்துச்சு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு விவாதங்கள் ஒவ்வொரு எது எடுத்தாலும் மனிதன் விவாதம் செய்தே வீணா போயிடுறான், அமல் செய்யறதில்லை, அமல் செய்யறவங்களையும் விடுறதில்லை. ஏன்னா சைத்தானுடைய தன்மை அதுதான். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு சைத்தான் இருக்கக்கூடிய எல்லா மலக்குகளுக்கும் கட்டளையிட்டா சஜிதா செய்யுங்கன்ட்டு. எல்லா மலக்குகளும் ஏன் என்னன்னு கேட்கல, அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாஹ்வுடைய கட்டளை சஜிதா செஞ்சுட்டாங்க. ஆனா சைத்தான் மட்டும் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஏப்பா நீ சஜிதா செய்யல? ஹலக்தனி மின் நார், என்னை வந்து நெருப்புல நீ படைச்சிருக்க, ஹலக்தஹு மின் தீன், அவங்கள ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மண்ணால படைச்சிருக்க, மண்ணு போட்டா கீழே போயிடும், நெருப்பு கனகனன்னு மேல வரும், நான் உயர்ந்தவன், நான் உயர்ந்த படைப்பு, நான் ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜ்தா செய்யணும், நான் ஏன் மண்டியிடணும்னு கேட்டான். கேட்ட கேள்வி நியாயம்தான். யார்கிட்ட கேட்கணும்?
படைச்சவன்கிட்ட போய் போட்டியிடுவாங்க. சொன்னது ரப்பு, அகிலத்தை படைத்து ஆளக்கூடிய அல்லாஹ் தஆலா சொல்றான். உடனே என்ன செய்யணும்? ஆமன்னா சல்லம்னா வழிபடணும். ஆனா வழிபடல, அல்லாஹ்கிட்ட விவாதம் பண்ணுனா, அதனால சபிக்கப்பட்டு போயிட்டான், அமல் இல்லாம போயிட்டான். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம நிறைய பேரு அமல் செய்யறவங்களை தானும் அமல் செய்யறதுல பிற மக்களையும் அமல் செய்ய விடுறது இல்லை. எனக்கு அப்படி ஒரு கூட்டம் சில, ஏன்னா அப்ப அவங்களுக்கு வேலை வேணும் இல்லை. இப்ப சைத்தானுடைய அந்த தகவலை நிகழ்வை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போறது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆக இந்த ரமலானுடைய மதிப்புகளை விளங்கணும். இதனுடைய இரவு காலங்களில் நின்று இபாதத்துல ஈடுபடணும். ஆக ஒரு மாதம் மட்டும் அல்ல இபாதத் என்பது. ரமலான் முடிஞ்சுன்னா எல்லாம் முடிஞ்சுச்சு. நம்மளுடைய நிறைய நாங்கள் சகோதரருடைய நிலை அதான் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சிஹத்து சலாமத்தை கொடுத்திருக்கிறான், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான், உடலில் வலுவை கொடுத்திருக்கிறான், எல்லாம் அல்லாஹ் கொடுத்தது. இப்ப அல்லாஹ்வுடைய வழியில பயன்படுத்தணும். அதனால ஒரு ஆண்டுக்கு பின்னால மரணமானவர் முன்ன சொர்க்கத்துக்கு போறார். அப்ப அந்த அமல் எந்த அளவுக்கு உயர்ந்தது? ஒரு வருடத்தினுடைய தொழுகை, ஒரு வருடத்தினுடைய, ஒரு மாதத்தினுடைய ரமலானுடைய நோன்பு, ஒரு வருடத்தில் அவர் செய்த சதக்காக்கள் எல்லாம் கணக்கு பண்ணா ஷஹீதை விட அவருக்கு அந்தஸ்து கூடி போய் அவர் உள்ள போறார் முதல்ல சொர்க்கத்துக்கு அப்படிங்கிறது சல்லா நமக்கு விவரம் சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னு ரமலானுடைய மதிப்பு என்னங்கிறத புரியணும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. ஏன்னா அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆயுட்காலங்களை அவனுக்கு வழிபடக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். அல்லாஹ் அவதான் எதிர்பார்க்கிறான், நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா? லயின் ஷகர்தும் லஅஸீதன்னக்குங்கிறான். நீங்க நன்றி செலுத்துங்க, உங்களுக்கு இன்னும் நம்மளுடைய நியமத்துகளை, நம்முடைய ஹைர் பரக்கத்துகளை உங்களை அதிகப்படுத்தி கொடுக்கிறேங்கிறான் அல்லாஹ். நாம விளங்குறோம், நமக்கு சக்தி இருக்குது, நம்ம இந்த கம்பெனியில இருக்கிறோம், அது லாங் லாங் லைஃப் ஓடக்கூடியது, அது நம்ம காலமெல்லாம் இத்தனை லட்சங்கள் நமக்கு சேலரி வருது, இதை கொண்டு நம்ம லைஃபை எப்படி செட்டில் பண்ணிடலாம் நம்ம விளங்குறோம். ஆனா அதுக்கு நேர் மாற்றமா அல்லாஹ் செஞ்சுட்டானா பல லட்சங்களை கொண்டு போய் செலவு பண்ணிட்டு ஆஸ்பத்திரியில படுக்க வச்சிருவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். எத்தனையோ நிகழ்வுகள், ஆனா நம்ம உணர்றதில்லை, புரியுதில்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வரக்கூடிய ரமலான் முழுமையாக அல்லாஹ் ரசூலும் சொன்ன வழிமுறைகள்ல இரவு காலங்களை நின்று வணங்கி பகல் காலங்களை நோன்பு வைத்து முழுமையான கூலியை பெற்று அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய வகையிலே நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தருவானாக. அதுக்குண்டான நிகழ்வுகள் எல்லாம் கொடுத்திருக்கா. நம்முடைய ஹயாத்துகளை, நம்முடைய இரவு காலங்களை இபாதத்துகளிலும் பகல் காலங்களிலே நோன்புகளை வைத்தும் அல்லாஹுடைய திரு பொருத்தத்தை அடைவதற்கு உண்டான மக்களாக அல்லாஹ் அனைவர்களையும் பொருந்து கொள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.